ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் அந்த கும்பம் கொட்டுறதை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க, கொட்டியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அன்னைக்கு சண்டே வந்து கூழுலாம் ஊற்றிட்டு ஈவினிங் போல் வந்து கும்பம் கொட்டுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் என்னென்ன செஞ்சிருந்தேன்னா, சாதம், சிக்கன் குழம்பு, அவிச்ச முட்டை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வாழைக்காய் இதெல்லாம் வந்து பொரியல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். எப்போயும் கும்பம் கொட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா காய், கருவாடு இந்த குழம்பு தான் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. நான் அன்னைக்கு சிக்கன் குழம்பு தான் வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். எல்லாம் போனதெல்லாம் சரிதான். ஆனால் வந்து கொஞ்சம் போன டைம் போய் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோமே அப்படின்றக்க கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போக ஆரம்பித்தேன். போகிறப்ப பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாங்கள் கரெக்டாக போகிறோம். அப்போ தான் வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து படையல் போட்டு எல்லாமே வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் எல்லாம் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே படைச்சிட்டு இருப்பாங்க. கடகடன்னு எடுத்துகிட்டு போய் சாப்பாட்டை கொட்டிட்டு அதுக்கப்புறம் கும்பம் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்பம் கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த சாப்பாடை உருண்டை உருட்டி கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே குழந்தை பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சாப்பாடு வந்து போடுறதும் அவ்வளோ சா சாப்பாடு மாதிரி தெரியும். கொஞ்ச நேரத்துலேயே படைச்சு முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா சாப்பாடே வந்து காலி ஆகிடும். அப்படி தான் நாங்களுமே வந்து சாப்பாடு எட்டுமே கொட்டிட்டு கொஞ்சமாக வந்து வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இலையே வந்து அவ்வளோ பெரிய இலையே வந்து காலி ஆயிடுச்சு. இந்த கும்பம் கொட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு சைட்லாம் காலைல கூழ் ஊற்றுவோம். அந்த ஈவினிங் வந்து இந்த மாதிரி செஞ்சது கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பழகியாச்சு. காலைல கூழ் ஊற்றுறது, ஈவினிங் வந்து கும்பம் கொட்டுறதுன்ட்டு. அப்படியே இன்னுமே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. கா வீட்டுக்கு போயிட்டு இந்த சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தோம். ஏன்னா அந்த எல்லா குழம்பும் வந்து சேர்ந்து, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு எல்லாம் சேர்ந்து அதை உருட்டி சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து தோண்ட தோண்ட ஒரே முட்டையாக தான் வந்துக்கிட்டே இருந்தது. என்னன்னு தெரியல. இல்லைன்னா ஒரு முட்டை கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடைக்காது. இந்த டைம் எனக்கே நாலு முட்டை வந்து கிடைச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த குழம்புலாம் வந்து இந்த கருவாட்டு குழம்புலாம் வந்து இந்த தேங்காய் போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து தேங்காய் வந்து கிடைச்சிது. இந்த சாப்பாடு வந்து ஆளுக்கு ஒரு உருண்டையாக கையில் உருட்டி சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடு, அம்மா வீட்டு சைடெலாம் இதெல்லாம் கிடையாது. உங்கள் ஊர் சைட்லேயும் இந்த மாதிரி கும்பம் கொட்டுறது இருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.